அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, welcome to today சமையல். இன்றைக்கி நம்ம முள்ளங்கி கீரை ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம முள்ளங்கி கீரையை அப்படி தண்டு எடுத்துட்டு நல்லா இலைய செப்பரேட்டாக நீக்கணும். தண்டு எடுத்துடணும் அதிலிருந்து. இல்லை தண்டு இருந்தால் நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். இப்போ அந்த தண்டு எடுத்துகிட்டு அந்த இலையை நல்லா குருவை கட் பண்ணிக்கிறலாம். நல்லா பொடிசாக அரிஞ்சு வச்சதுக்கப்புறமா அதுக்கு தேவையானது ஒரு அரை கப்பு தேங்காய், அதை துருவி எடுத்துக்கிறலாம். நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு மூணு, ஒரு நாலஞ்சு வரமிளகாய் எடுத்து இப்போ அது தாளிக்கிறதுக்கு இப்போ நம்ம ஸ்டவ்வில் கடாயை வச்சிடலாம். ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு ஆயில் விட்டுடலாம். ஆயில் சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல ஆனியன்ஸ், அதை வந்து அந்த ஆயிலில் போட்டு வதக்கிக்கிறலாம். அது ரொம்ப வதங்க தேவையில்லை, ஒரு அரை பதமாக வதங்கினாலே போதும். அது பட்டை மிளகா எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்ல, ரெண்டையும் போட்டு நம்ம வதக்கிடணும். பட்டை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுட்டு அது கொஞ்சம் செவந்த வெண்ணெய் வெங்காயத்தையும் போட்டு வதக்கிடணும். வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம இப்போ கீரையை கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த முள்ளங்கி கீரையை அதில் போட்டுடலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். நம்மளுக்கு எப்படின்னா முள்ளங்கிங்கிறது நிறையா பேர் முள்ளங்கி கிழங்கு தான் சாப்பிடுவாங்க. அந்த முள்ளங்கி கிழங்கு தான் சாப்பிடுவாங்க. யாரோ ஒரு ஆள் தான் இப்போது அதிகபட்சத்தில் முள்ளங்கி கீரை யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் முள்ளங்கி கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம முள்ளங்கி கீ முள்ளங்கி நம்ம உடம்புக்கு எவ்வளோ நல்லது, அதே மாதிரி முள்ளங்கி கீரையும் அப்படியே தான் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். நான் கால் ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அப்புறம் நல்லா வெங்காயம் கீரை எல்லாமே நல்லா ஒரு சேர பெரட்டி விட்டுக்கிறலாம். பெரட்டி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையானது ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு பெரிய சைஸ் டம்ளர் நிறையா தண்ணி எடுத்துக்கிறணும். அந்த தண்ணி அதில் விட்டுறலாம். தண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விடணும். எப்படின்னா நம்மளுக்கு இப்போ முள்ளங்கி வேகிறதுக்கு எவ்வளோ டைம் பிடிக்குமோ அதே மாதிரி தான் முள்ளங்கி கீரையும் வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கிறோம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நடு நடுவில் அப்பப்போ கிளறி விட்டுக்கிறோங்க. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, முள்ளங்கி கீரை வதங்கி வந்துருச்சு. இப்போது நம்ம வந்து துருவி வச்சுக்கிற தேங்காய் பூவை அதில் போட்டுடலாம். போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம்.
அது தேங்காய் பூ அதில் போட்டதுக்கப்புறமா நல்லா பெரட்டிக்கிறணும். கீரையும் தேங்காய் பூவையும் நல்லா பெரட்டி விட்டுறணும். ஏன்னா நம்மளுக்கு முள்ளங்கி கீரையில் சிறு கசப்பு இருக்கும், அதனால தேங்காய் பூ கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிறணும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு எனக்கு காமெண்ட்டில் வைங்க. அவ்வளோதாங்க, முள்ளங்கி கீரை ஃப்ரை ரெடி. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். எப்படி டேஸ்ட்டாக இருக்கா இல்லையாங்கிறத எனக்கு காமெண்ட்டில் வைங்க. நீங்களும் ஒரு முறை ரெடி பண்ணுங்கள், செய்யுங்க. என்னுடைய சமையல் உங்களுக்கு பிடிக்கும்.